நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். நானூற்றி முப்பத்தைந்தாவது திருநாமம் மகாதனாய நமக. சண்டன் மர்க்கன் என்னும் அசுர குருமார்களின் பாடசாலையில் பயின்று வந்த பிரகலாதன் அங்குள்ள அசுர பிள்ளைகளுக்கும் பக்தியை போதித்தான். அன்பர்களே, அருமை நண்பர்களே, இந்த குருமார்கள் பணத்துக்காக தவறான பாடத்தை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நான் எந்த பிரதிபலனும் எதிர்பாராது உண்மையை சொல்லுகிறேன், கேளுங்கள். இந்த உலகில் சுகமாக இருப்பவை எல்லாம் காலப்போக்கில் துக்கமாக மாறும். துக்கமாக இருப்பவை சில நேரங்களில் சுகமாகவும் மாறும். ஆனால் நிலையான ஆனந்தத்தை தர வல்லவன் இறைவன் ஒருவனே. நீங்கள் இந்த உடல்கள் அல்லர், உள்ளே உறையும் ஜீவாத்மாக்கள் நீங்கள். உலகியல் ஆசைகளை விடுங்கள், பரமனின் பாதங்களை நாடுங்கள். பகவானின் திருவுள்ளம் உகந்துவிட்டால் உலகில் வேறு என்னத்தான் கிடைக்காது என்றெல்லாம் நல்வார்த்தைகளை சொன்னான் பிரகலாதன். பிரகலாதன் சொல்லுவது நியாயமாக அந்த பிள்ளைகள் மனதில் பட்டாலும் ஹிரண்யனுக்கு அஞ்சிய அவர்கள் பிரகலாதன் போதித்த விஷயங்களை குருமார்களிடம் கூறிவிட்டார்கள். ஹிரண்யன் காதுக்கு செய்தி போனவுடனே விஷம் கொடுத்து பிரகலாதனை கொன்றுவிட சொன்னான் ஹிரண்யன். ஆனால் நாராயண நாமங்களை துணையாக கொண்ட பிரகலாதனை விஷமும் எதுவும் செய்யவில்லை. இதை கவனித்த குருமார்களான சண்டனும் மர்க்கனும் பிரகலாதனை அழைத்து, நீ ஏன் இப்படி உன் தந்தையின் கருத்துக்கு மாறாக செயல்படுகிறாய்? உன் தந்தை தான் சர்வேஸ்வரன், உலகை காப்பவர் அவரே. தேவர்களோ தெய்வத்தாலோ அவருக்கு ஆக வேண்டியது ஏதும் இல்லை. நீ திருமாலை புகழ்ந்து பேசுவதை நிறுத்து. உன் தந்தையின் புகழ் பாடு. உன் தந்தைக்கு பின் நீதானே தெய்வமாக எல்லோராலும் போற்றப்படப் போகிறாய். தந்தைத்தான் சிறந்த குரு, அவர் சொல்வதை கேள். உனது குருவான எங்கள் பேச்சையும் நீ மீறக்கூடாது என்றெல்லாம் சொல்லி பார்த்தார்கள். ஆனால் பிரகல்லாதனோ, குருமார்களே, தந்தையை வணங்க வேண்டும், குருவின் சொல்லை கேட்க வேண்டும் என்பவை சாமானிய தர்மங்கள். அவற்றை அவசியம் அடியேனும் பின்பற்றுகிறேன். ஆனால் இறைவன் விசேஷ தர்மம் ஆவான். அந்த விசேஷ தர்மமான இறைவனுக்கு முரணாக சாமானிய தர்மங்கள் இருக்குமாயின் விசேஷ தர்மத்தையே கை கொள்ள வேண்டும் என்பது மரபு. தந்தை என்ற முறையில் நான் அவரை இன்றளவும் வணங்குகிறேன். ஆனால் அதை கடந்து அவரையே முழு முதல் கடவுள் என்று அவர் சொல்லிக் கொள்வதை அடியேனால் ஏற்க முடியாது. குரு என்ற முறையில் நீங்கள் சொல்வதை நான் கேட்டு நடப்பேன். ஆனால் மூலமான வேதத்துக்கு முரணாக நீங்கள் பேசலாமா என்று நீங்களும் சற்றே சிந்தித்து பாருங்கள் என்றான். இதை கேட்ட சண்டனும் மர்க்கனும், திருமால் திருமால் என்று இவ்வளவு பேசுகிறாயே, திருமாலை வணங்குவதால் என்ன பலன் என்று கேட்டார்கள். அதற்கு பிரகலாதன்,
தர்மார்த்த காம மோக்ஷாச்ச புருஷார்த்தா உதாகிருதாக சதுஷ்டயம் இதம் யஸ்மாத் தஸ்மாச்ச கிமிதம் விருதா. மிஸ்ரைஹி தக்ஷேண ததைவான்யைஹி அனந்ததः தர்மः பிராப்தः ததா சான்யைஹி அர்த்தः காமः ததா பரைஹி.
என்ன பலன் என்றா கேட்கிறீர்கள்? அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கையுமே தன்னை அண்டி வரும் அடியார்களுக்கு பரிபூரணமாக வழங்க வல்லவர் திருமால். மரீச்சி போன்ற முனிவர்கள் திருமாலை பிரார்த்தித்து தருமத்தை பெற்றார்கள். அதாவது அறவழியிலான வாழ்க்கையை வாழும் பாக்கியத்தை பெற்றார்கள். குபேரன் போன்றோர் திருமாலை பிரார்த்தித்து மிக உயர்ந்த செல்வத்தை பெற்றார்கள். தேவர்கள் திருமாலின் அருளால் தேவலோக ராஜ்யத்தையும் இன்பத்தையும் பெற்றார்கள். மிக சிறந்த ஞானியரும் யோகியரும் திருமாலை தியானித்து வீடு பேராகிய முக்தியையும் பெறுகிறார்கள். திருமாலிடம் இல்லாத செல்வங்களே இல்லை. செல்வம் என்றால் நீங்கள் நினைக்கும் பணம், பொருள் என்று மட்டும் பொருள் இல்லை. அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய புருஷார்த்தங்கள் அனைத்தையுமே செல்வம் என்ற சொல் குறிக்கும். இந்த அனைத்து செல்வங்களையுமே நிறைவாக கொண்டவர் திருமால். அதை நாடி வரும் அடியார்களுக்கு அவற்றை வாரி வழங்குபவர் அவர் என்று விளக்கினார். இப்படி வறுமையில் வாடும் அடியார்களுக்கு அருள் புரிவதற்காக எல்லையில்லாத செல்வத்தை கொண்டிருப்பதால் திருமால் மகாதனக என்று அழைக்கப்படுகிறார். மகாதனக என்றால் அளவில்லாத செல்வம் கொண்டவர் என்று பொருள். அதுவே சகஸ்ரநாமத்தின் நானூற்றி முப்பத்தைந்தாவது திருநாமம். மகாதனாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு நற்செல்வத்தை திருமால் அருள்வார். நாராயண நாராயண.